இஸ்லாமியர்களின் முக்கிய பண்டிகைகளில் ஒன்றான பக்ரீத் பண்டிகை இன்னும் சில தினங்களில் கொண்டாடப்பட உள்ள நிலையில் கரூரில் குர்பானிக்கான ஆடு விற்பனை சூடு பிடித்துள்ளது.
இஸ்லாமியர்கள் தியாகத்தை போற்றுகின்ற வகையில் ஒவ்வொரு ஆண்டும் துல்ஹஜ் மாதம் பத்தாம் பிறை அன்று ஹஜ் பெருநாள் என்னும் தியாக திருநாளை இஸ்லாமியர்கள் கொண்டாடுவது வழக்கம். அந்த வகையில் இந்த ஆண்டு பக்ரீத் பண்டிகை வருகிற பதிமூன்றாம் தேதி கொண்டாடப்பட உள்ளது. இதற்காக தமிழகத்தின் பல பகுதிகளில் ஆடுகள் விற்பனை அதிகரித்துள்ளது. அதன்படி கரூரில் குர்பானி கொடுப்பதற்கென்றே பத்தாயிரத்திற்கும் மேற்பட்ட ஆடுகள் விற்பனைக்காக கொண்டு வரப்பட்டுள்ளன என்று வியாபாரிகள் தெரிவித்தனர். மேலும் கடந்த ஆண்டு மூன்று கோடி ரூபாய்க்கு மேல் ஆடுகள் விற்பனை நடைபெற்றது என்றும் இந்த ஆண்டு இந்த விற்பனை அதிகரிக்க வாய்ப்புள்ளதாக ஆடு விற்பனையாளர்கள் தெரிவித்துள்ளனர்.
இங்கே தியாகத்திற்காக கொடுக்கப்படுகின்றன. கோடிக்கணக்கான ரூபாயுடைய வரவு செலவுடைய ஆட்டு சந்தைகள் இங்கே அமைக்கப்பட்டிருக்கின்றன. இது பாரம்பரியமாக பள்ளப்பட்டியை பொறுத்தவரை இங்கே குடியிருக்கும் ஐம்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட இஸ்லாமிய பெருமக்கள் தங்களுடைய தியாக திருநாளை சிறப்பாக கொண்டாடி வருகின்றார்கள்.